ஆகாத நபர்களோடு பேசி ஆகாத காரியங்களை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யேசபேலை குறித்த அந்த அறிவு அவனுக்கு வந்துவிட்டது. தன்னுடன் உள்ளவர்களை அறிகிற அறிவு போய்விட்டது. யேசபேலையும் அவருடைய அரண்மனையில் உள்ளவங்களெல்லாம் குறித்து யோசித்தான். என்ன போல 7000 பேர் இருக்கிறாள் என்பதை அவன் மறந்தே போனான், அறியாமல் போனான். உலக அறிவு நமக்குள்ள கூட கூட, தேவையில்லாத ஜனங்களை குறித்த அறிவு நமக்குள்ள கூட, ஆராய்ச்சி கூட கூட, தேவனை அறிகிற அறிவு நம்ம விட்டு ஓடிப்போம். அவன் ஏன் அப்படி சொன்னான்? ஏன் என்னை பார்த்து பேசாம போனான்? ஓ இருக்கும், சரியா இருக்கும். இப்படியெல்லாம் போனா சாத்தான் கூட வேண்டாங்க, நேரா நரகத்துக்கு போயிடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சோதரன். அடுத்து என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் அப்படின்னு சொல்றான் கடைசியில். என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள். அவனை யாராவது தேடி போனான்னு அங்கன்னு தெரியல. எலியா கொண்டா எல்லாரும் பயப்பட தான் செய்தாங்க. ஆனால் அவரே என்ன கொன்று போடுவான்னு என்ன பயந்துட்டார். சரி, இப்படியெல்லாம் சில காரியங்களை சொன்ன பிறகு நான் மட்டும்தான் ஆண்டவருக்கு முன்பாக நல்லவனாக இருந்தேன், யாருமே இல்லை, போதும் அப்படின்னு உள்ள எண்ணம் எனக்கு இருக்கா? அவர் சரியில்லை, அவர் சரியில்லை, அவர் சரியில்லை, அந்த அம்மா சரியில்லை, அந்த அம்மா சரியில்லை, அவர் சரி, ஒருமே சரியில்லை, அது அப்படி அன்னைக்கு அப்படி, இன்னைக்கு இப்படி, இன்னைக்கு இப்படி, நான் மட்டும்தான் இதுவரை உயிரை கொடுக்க இது ஆயத்தமாக இருந்தேன், ஆண்டவருக்காக வைராக்கியமாக இருந்தேன் அப்படின்னு உள்ள ஒரு எண்ணம் நமக்கு யாருக்காவது இருக்கா? ஆண்டவருக்காக எவ்வளோ ஊழியம் செய்தேன், நல்ல வாஞ்சியோட நிறைய காரியம் சொன்னேன், யாரும் கேட்கல, நிறைய பிரயாசப்பட்டேன், யாரும் இப்போ நினைக்கல. எந்த மனுஷன் நம்ம பிரயாசத்தை நினைச்சாலும் நம்ம பிரயோஜனம் இல்லை என்பதை நாம் இன்னும் அறியாத அளவுக்கு ஆவிக்குரிய தாட்சி உள்ளவர்களாக இருக்கிறோம். அதுதான் உண்மை.
எந்த ஒரு சிறிய காரியமானாலும் அதை ஆண்டவர் என்னை அறிகிறார் என்ற ஆவிக்குரிய நிறைவை நாம் இழந்து போறோம். அதுதான் உண்மை. நான் முன்னால சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன். மதுரைக்கு அந்த ஊட்டியிலேருந்தெல்லாம் பைக்கில் வருவாங்க நார்லுக்கு. வரும்போது நான் அப்படி நினைப்பேன், பையன் மாதிரிலாம் நினைப்பாக இருக்கும் கொஞ்சம் வித்தியாசம். அப்போ அந்த காலம் ரெண்டு பைக்கு தான் உண்டு ஸ்டாண்டர்டாக, இப்படியெல்லாம் கிடையாது. அப்போ வரும்போது நம்ம வாரதை யாரெல்லாம் காணணும், ஊரில் உள்ள யாரும் காணணும், இன்னார் காணணும், இன்னார் காணணும், எப்படி வாரம் போகிறோன்னு காணணும், அப்படியெல்லாம் ஒரு சில எண்ணங்கள் இருக்கும். அந்த காலம் எனக்கு இருந்தது. உங்களுக்கெல்லாம் இருக்காது, நீங்களாம் நல்ல பிள்ளைகள். ஒன்று கேட்குறேன், அப்படி சாகசம் காட்டுகிற விழுந்து போனால் யாருக்கு நஷ்டம், யாருக்கு கஷ்டம்? எனக்கு தான். எண்ணங்கள் எங்கெங்கே போகுங்க, அதன் பலன் என்ன? நம்முடைய எண்ணங்கள் எங்கெங்கும் போகலாம், அதன் பலன் எங்கே இருக்கிறது? என்னை போல் ஆவிக்குரிய சிந்தை, ஆவிக்குரிய ஒரு தாங்குளம் ஒருவனும் இல்லை என்ற எண்ணம் நமக்கு இருக்கிறதா? அதான் சொன்னான், நான் மட்டும் இருக்கிறேன், வேற யாரும் இல்லை. ஸ்தோத்திரம். ரெண்டு தடவை கேள்வி கேட்டு முடிச்சிட்டார். இல்லை பரதான்னு சொல்லிட்டார். அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன சொல்றது, we must be very keen and careful to understand the mind of our Lord Jesus. இயேசு கிறிஸ்துவுடைய சிந்தையை அறிந்து கொள்வதில் நாம் மிகுந்த ஞானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இவ்வளவு பராதி சொன்னார்ல ஆண்டவர், அதற்கு ஒரு காரியம் சொன்னாரா? பதில் சொல்ல வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் பொய்ப்பான்னு சொன்னாரா? இது சொல்லியிருக்கலாம்ல. இப்ப நான் பேசுனேன் போல, எப்பா நீ என்ன பேசுற, நீ ஏன் ஒளிச்சோடிட்டு அடுத்த மேலே ஏன் குற்றம் போடுற சொல்லாமல்ல? ஒரு வார்த்தை சொல்லலைங்க, ஒரு வார்த்தை சொல்லலைங்க. அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார். தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்கள், தீமைகள், துரோகங்கள், துணிகரங்கள் அத்தனையும் அவர் நேரடியாக சரீரத்தில் ஏற்றார். பிதாவின் காலத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணங்கள், சிந்தைகள், தீமைகள் எல்லாவற்றையும் அவர் ஆவியில ஏற்று அவர் தாங்கினவராய் நின்றிருப்பார் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கும் அப்பம் பிற்கப்படும் போது இயேசு கிறிஸ்துடைய சரீரம் நிஜமாகவே பிற்கப்படுகிற அனுபவம் தான் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது.
ஆவிக்குரிய ஜீவியம் இது ஒரு கதை அல்ல. It is not a story, it is a living history. அது நம்ம இன்னும் நடத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு ஆவிக்குரிய ஒரு ஜீவனுள்ள சரித்திரம். நாம் நம்முடைய வாழ்க்கை 80, 70 அல்லது 80 வருடம் நடத்தி கடந்து போகிற அந்த வாழ்க்கை சரித்திரத்தில் நானும் நீங்களும் இல்லை. பரலோகம் வரை நம்மை நடத்தி செல்கிற அந்த ஆவிக்குரிய ஜீவனுள்ள சரித்திரத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் நம்முடைய ஆயுளோடு முடிந்து போறது அல்ல, அது தொடர்வது. இப்போ இடத்துல இருக்கிறோம், இன்னும் இடத்துல இருப்போம். டிரான்ஸ்பர் வரல, மெட்ராஸ் பெங்களூர் வரதில்ல. இப்போ இடத்துல இருக்கிறோம், இன்னும் இடத்துல இருப்போம், அவரை சந்திப்போம். அல்லேலூயா. நீ என்னப்பா சொல்ற, நீ தான் தப்பு என்ன பண்ணிக்கிட்டு அவங்கள சொல்லுதியேன்னு அவர் சொல்லவே இல்லைங்க. என்ன சொன்னார் தெரியுமா? நீ இனி என்ன செய்யணும்? ஒரு வார்த்தை பேசல, செய்ய வேண்டியதை சொன்னாருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருந்துக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில எப்படி இருந்துக்கலாம். இந்த எலியாவை இவ்வளவு தடுமாறிட்டாருன்னா நான் ஏமாத்திரம் குற்றம் சொல்றதுல, அதை சொல்றதுல, இதை சொல்ற, தன்னை உயரத்துல எவ்வளவு இருந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் இன்று அதை உனக்கு முன்பாக அவர் நினைக்கவில்லை என்பதை நான் உனக்கு உற்சாகமாய் உன்னை சொல்லி தைரியப்படுத்துகிறேன். உன்னை எந்த வீழ்ச்சியோ எந்த தாழ்ச்சியோ தேவனாய் கர்த்தர் உன் மீது வைக்கிற சித்தத்தை, அவர் உன் மீது வைக்கிற திட்டத்தை தடுத்து போட முடியாது என்பதை நிச்சயமாக சொல்லுகிறேன். ஒருவேளை பல தடசங்களை நீ சந்தித்திருக்கலாம், பல பள்ளங்களிலே விழுந்திருக்கலாம், ஆனால் நீ மடிந்திருக்க மாட்டாய், ஜெயமாய் ஏறி வந்திருப்பாய். மனிதனுடைய துரோகங்கள், மனிதனுடைய திட்டங்கள் யோசேப்பை சிறைச்சாலையிலே தள்ள முடியும். யோசேப்பு இல்லைன்னு சொன்னாரா? இல்லை உண்டுன்னு சொன்னாரா? அவர்கிட்ட யாரும் கேட்க ஆள் கிடையாது. வாதம் பண்ணி இருந்தால் மாட்டியிருப்பாரு, மாட்டிருப்பாரு. ஜனங்கள் யோசேப்பை சிறைச்சாலையிலே தள்ள முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து சிறைச்சாலையிலே அவரோடு இருப்பதை எவரும் தடுக்க முடியாது. அல்லேலூயா. ஆனால் ராஜா ஒரு நாளிலே யோசேப்பை அழைத்து வா என்று சொல்லும் போது, சிம்மாசனத்தில் உட்காருவ என்று சொல்லும் போது அதை எந்த மனிதனும் தடுக்கவே முடியாது. அன்றைக்கு யார் சிறைச்சாலையிலே தள்ளினார்களோ அவர்கள் சிதைக்கப்பட்டு போனார்கள், சிதைத்து போனார்கள்.
அந்த நேரத்துக்காக காத்திரு அருமையான தேவனுடைய பிள்ளையே. ஆண்டவருக்காக கட்டப்பட்டிருக்கிறாயோ, குற்றம் இல்லாமலும் கட்டப்பட்டிருக்கலாம். அல்லது இந்த எலியா போல தன்னுடைய மன பாரங்கள் வேதனைகள் தடுமாறிட்டாரு, பரவாயில்ல, தேவன் அதை குற்றமாக கணிக்கல. எலியாவையே குற்றமாய் கணிக்காத தேவனாகிய கர்த்தர் உன்னையும் என்னையும் குற்றமாக கணிக்க போறாரா? இன்றைக்கும் யார் எனக்காக வருவார்? எனக்காக யார் வருவார்? அழிந்து போகிற அந்த ராஜ்யத்திற்காக அநேகர் உழைக்கிறார்கள், பிழைக்கிறார்கள், சாகிறார்கள். அழியாத நித்திய வாழ்வுக்காக, அழியாத பரலோக தேசத்திற்காக யார் வருகிறார்கள் என்று ஆவியான உன்னோடு பேசவில்லையா? ஏன் இந்த ஜீவ சரித்திரங்கள், எலியாவின் சரித்திரம், மோசேயின் சரித்திரம், யோவானுடைய சரித்திரம் ஏன் எழுதப்பட்டிருக்கிறது? ஸ்நாபக யோவான் எதை சாதித்தாருங்க? ஆண்டவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாரு, தலை போயிட்டு அவர் போயிட்டாருங்க. இந்த தலை எடுத்ததும் யார் தெரியுமா? ஒரு அம்மணி தான். அது யாரு? ஏரோதியாள். அவதான் தலையெடுத்தான். நீதிமானுக்கு தலையெடுக்கிறது யார் தெரியுமா? எங்க ஒரு பொண்ணாக கூட இருக்கலாங்க. ஆனால் விவரம் பிறகுதான் தெரியும். ஏரோதியாளுடைய சரித்திரம் எல்லாம் பிறகு வித்தியாசமாக இருக்கும். இது பைபிள் எல்லாம் வேறு பார்த்தீங்கன்னா. அவன் ஏன் அவனுடைய தலையெடுத்தான்? ஏன்னா அவளுக்கு வரலாறு அப்படி. அவன் தலையெடுக்கத்தான் செய்வான். தலையெடுக்கிறவள் ராணியாகவும் இருக்கலாம், ராஜாவுடைய தலையை உடைக்கிறவள் அங்கே யாகேலாகவும் இருக்கலாம். சில வேளையில் சேனை ராஜாக்கள் தத்தளித்து ஓடலாம். வீட்டில் இருந்த ஸ்திரீயானவள், அடுப்பங்கரையில் இருக்கிற ஸ்திரீயானவள் கொள்ளை பொருளை சம்பாதிக்கலாம். ஏன் அந்த அடுப்பங்கரை ஸ்திரீ போல கூடாது, நாம் இருக்கக்கூடாது? அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் இத்தனை பெரிய தேவ மனிதன் இத்தனை பெரிய காரியங்களை சிறுபிள்ளைத்தனமாய் பராதியாய் சொல்லும் போது அதை ஒரு காரியமாக எடுத்துக்கொள்ளாமல் அடுத்துள்ள கடமையை அவனை நம்பி கொடுக்கிறாரே. இவன் ராஜாவை கண்டல்ல, யேசபேலை கண்டு பயந்து ஓடுகிறான். இவனை இனி என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது என்று தேவனாகிய கர்த்தர் நினைக்கவில்லை. அவனை எப்படி பயன்படுத்தினார் தெரியுமா? அவனை ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிற அதிகாரம் உள்ளவனாய் தேவன் அவனை பயன்படுத்தினார். அல்லேலூயா. உற்சாகம் இல்லையா உங்களுக்கு? யேசபேலை கண்டு பயந்து போனான். இவனை வச்சு எப்படிடா ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்றது நினைக்கலங்க ஆண்டவர். ராஜாவை அபிஷேகம் பண்ணுங்கன்னா சாதாரண காரியம் இல்லைங்க, வித்தியாசமான ஸ்தானம் அது. எலியா எங்கேயோ தடுமாறி விழுந்த மாதிரி இருக்கு. ஆனால் அவனை மேலான ஒரு ஸ்தானத்தில் உயர்த்தி இதை செய் என்று அவரை பணித்து அபிஷேகித்து அனுப்புகிறார் தேவனாகிய கர்த்தர். அந்த கர்த்தர் தாங்க இது நம்முடைய கர்த்தர். அவர்தான் இன்று என்னை உங்களை நடத்துகிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நாங்கள் சர்ச்சில் சின்ன வயசில் 8-10 வயசில் இருக்கும்போது மதுரை அந்த அரசடி கல்லூரியிலேருந்து ஒரு 16 பேர் வருவாங்க, 10 பேர் 16 பேர் பைபிள் காலேஜில் படிக்கிறவங்க, சிஎஸ்ஐயில் நல்லா ஊழியம் செய்வாங்க. எனக்கெல்லாம் அந்த அவங்க வந்து ஊழியம் செய்த காலம் ஒரு பெரிய ஒரு சிறுவ, நான் ஒரு 10-12 வயசு உள்ள தான் நினைக்கிறேன். ஒரு ஆவிக்குரிய ஒரு பெரிய ஒரு அஸ்திவாரத்தின் நாட்களில் தான் இருந்தேன் எனக்கு. ஆமாம், பிறகு வாழ்க்கையில் தலைமுறை, ஆனால் அந்த அஸ்திவாரங்கள் இருக்கிறது. அதில் ஒரு பாட்டு படிச்சிருந்தாங்க. அந்த பாட்டு உடைய ஊழிய பாதையில் எனக்கு ஒரு அஸ்திவாரமான பாட்டு. அதை பல நேரங்களில் சில சூழ்நிலையில் பாடிருக்கேன், எப்பொழுதும் பாட மாட்டேன். சில சூழ்நிலையில் சின்னவன் ஆயிரம் ஆவான், சிறியவன் ஏற்ற காலத்தில் செய்வேன். தீவிர நம்ம புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். தீவிரமாய் இதை நடப்பிப்பேன். அல்லேலூயா. சின்னவன் ஆயிரமாவான், சிறியவன் ஜாதியுமாவான், ஏற்ற காலத்தில் செய்வேன், ஏற்ற காலத்தில் செய்வேன், தீவிரமாய் இதை நடப்பிப்பேன், தீவிரமாய் இதை நடப்பிப்பேன், எழும்பிய நீ பிரகாசி, உன் ஒளியே வந்தது, எழும்பிய நீ பிரகாசி, உன் ஒளியே வந்தது, காரிருளோ ஜனங்களை மூடும், மாவிருளோ பூமியை மூடும், கர்த்தரோ உன்மேல் உதிப்பார், கர்த்தரோ உன்மேல் உதிப்பார், ஜெயமும் உன் மேல் காண்பிப்பார், ஜெயமும் உன் மேல் காண்பிப்பார், எழும்பிய நீ பிரகாசி, உன் ஒளியே வந்தது. அல்லேலூயா. 8-10 வயசுல 12 வயசுல நான் படித்த பாடல் அது. என்ன இன்னும் அது என்ன இந்த பாடல் என்ன வழிநடத்தும் எனக்கு தெரியும். இது போல ஒரு சில வசனங்கள் அந்த காலத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டது, அது அஸ்திபாரமாய் போடப்பட்டது என்று நான் நம்புவேன். காரணம், அது அநேக வேளைகளிலே என்னை தூக்கி விடுகிற உயிர்ப்பிக்கிற வசனங்களாக இருக்கிறது.
கர்த்தர் தருகிற வசனம் மனிதன் பேசுகிற வார்த்தைக்கு ஒரு அளவு தான் பலம் உண்டுங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு அளவே இல்லை. அது மரித்தவனை எழுப்பும். மனிதனுடைய வார்த்தை உயிருள்ளவனை தான் எழுப்பும். கர்த்தருடைய வார்த்தை மரித்தவனை எழுப்பும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். வேதநாயக சாஸ்திரியார் ஒரு பாட்டு பிடிச்சிருந்தார். அப்போ அவருக்கு வயசு ஒரு 22 தான் இருக்கும். எங்கள் சர்ச்சில் வந்திருந்தார். நல்லா கம்பீரமாக இருப்பார். அப்போ அந்த அந்த கிரீடம் எல்லாம் இப்போ உள்ள போல வித்தியாசமாக வச்சுருப்பார். அந்த அந்த கிரீடம் ஒரு சின்ன பொட்டியில் வச்சுருப்பார். வந்து முதல் பாட்டு அந்த கிரீடத்தை வச்சு பாடுவார், வயலின் போட்டு. அந்த பாட்டு முடிஞ்ச உடனே கிரீடத்தை கழிச்சு பெட்டிக்குள்ளே வச்சுட்டு அதை ஒரு இடத்த அடைச்சி வச்சுருவாங்க. அடுத்து இந்த கையில் வச்சு அந்த சப்பலா கிட்டன்னு சொல்லுவோம்ல, அதை வச்சு பாடுவார். என்ன நான் அவர்கிட்ட போய் பார்ப்பேன். ஏன்னா நம்ம சித்தப்பா வீட்டிலாம் பக்கத்தில் இருந்தார். அப்போ எல்லா நாளும் மீட்டிங் முடிஞ்சோன்னே அவர் நான் சின்ன பையன். அப்போ அவர் முதல் பாட்டு அதுதான் பாடுவார் எப்பவும். அந்த பாட்டை நான் அவர்கிட்ட கேட்டேன், அந்த பாட்டை எனக்கு படிச்சுதாங்கன்னு. அவர் ரொம்ப சந்தோஷமாக அதை எனக்கு சொல்லி எழுதி தந்து படிச்சிருந்தார். அதை நான் பாடியிருக்கேன் பல வேலை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பாட்டெல்லாம் பாடினா நான் எந்த சூழ்நிலை இருந்தாலும் எனக்கு ஒரு உயிர் வந்துருங்க. ஆமாம், அதே போல் நான் ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை நான் நினச்சேன்னா எனக்கு எந்த சூழ்நிலையிலேருந்தும் எது எனக்கு பயம் இருக்காதுங்க. சிலவோட சொல்லும்போது நானே அழுதுருவேன். யார்கிட்டயா சொன்ன புதுசாக உள்ளவங்கள்ட்ட சொல்லுவேன், நானே அழுதுருவேன். அதை தாங்கிட எனக்கு பலன் இல்லை. ஏன்னா because it is the pure love of our Lord Jesus Christ. என்னை அவ்வளவு நேசித்திருக்கிறாரே. நான் செய்த சின்ன தவறை யாரும் என்ன இது பொறுத்தது இல்லையே, மறந்தது இல்லையே, பழி வாங்கியிருக்காங்களே. ஆனால் என் ஏசப்பா நான் செய்த எல்லா குற்றங்களையும் மன்னித்தது மட்டும் இல்லை, மறந்தது மட்டும் இல்லை, என்ன அதற்கு மேலே அன்பு கூறுகிறாரே. You must rightly experience the love of God at that time. ரட்சிப்பின் நேரத்தில் தேவனுடைய அன்பை நாம் சரியாய் உணர வேண்டும். அந்த அன்பு நம்மை விட்டு விலகாது. அந்த அன்பை, அந்த தேவனுடைய அன்பின் ஆழங்களை நான் காணாதபடி அதில் எப்படி நான் நிலைத்திருப்பது? அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய அன்பின் ஆழங்களை காணாதபடி நான் மாறுபாடான வழிகளை விட்டு எப்படி திருப்புவது? அவருடைய அன்பே என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறது, வேறு எதுவும் கிடையாதுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ போய் ரெண்டு ராஜாக்களை யெகூ இன்னும் அந்த ஆசைகளை ராஜாவை அபிஷேகம் பண்ணு. நீ என்ன படுத்திருக்க? உனக்கு பின்னால் தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணு. உனக்கு பின்னால் ஒருத்தன் தேவை, அவனை அபிஷேகம் பண்ணு. அவன் யாரு?
12 இயர்ல பின்னால் வந்துட்டு இருக்கான், எல்லாத்துலேயும் பின்னால் வந்துட்டு இருக்கான். அல்லேலூயா. ஓடி போனார், சால்வை போட்டார். அதை முதல்ல செய்தார். அவர் முதல்ல செய்தது நான் நினைக்கிறேன் இதுதான். ஓடி போய் அவனை கூப்பிட்டு சால்வை போட்டார். அதான் முதல்ல செய்தார். ஆவிக்குரிய காரியத்தை, தேவனுடைய ஊழியத்தை முதல்ல செய்கிறார். அடுத்து போய் ராஜாக்களை அபிஷேகம் பண்றார். இன்றைக்கு எத்தனை பேர் ஆண்டோடைய சரியான அழைப்பின் ரகசியங்களை உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்றீங்க? அவருக்காக நான் செய்ய வேண்டியதை செய்யணும் அப்படின்னு எத்தனை பேர் தீர்மானிக்கிறீங்க? அல்லேலூயா. எல்லாரும் பாஸ்டரா நிற்கணும் அப்படி கிடையாது. எல்லாரும் உதவி ஊழியர் அப்படி கிடையாது. உங்களுக்கு நீ ஏதோ ஒன்று வச்சிருப்பாருங்க, அதை செய்யுங்க. ஆனால் கர்த்தர் எனக்கு இதை வைத்திருக்கிறார் என்ற உணர்வின் நிச்சயம் உங்களுக்கு நிச்சயமாய் உண்டா இருக்க வேண்டும். நீங்களே சிந்திச்சு தீர்மானிக்காதுங்க. ஆவியானவர் வழிநடத்துகிற அந்த அனுபவத்துக்கு கடந்து வாங்க. அதுக்காக காத்திருங்க. You must sit in the presence of God and know the leading of our Lord. தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து கர்த்தருடைய வழிநடத்துதலை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்க இருதயத்தில், இருதயத்தின் ஆழங்களிலே தேவனாய் கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்கள் தக்க வைக்காவிட்டால் தேவனுடைய இருதயத்தில் உள்ள ஆழங்களை நீங்கள் கண்டுகொள்ளவே முடியாது. உலகத்தோடு இந்த உலகம் அத்தனைக்கும் உரியவனாக உரிமைப்பட்டவனாக நான் இருப்பதை பார்க்கலும் இயேசுக்கு பின்னே வெறுங்கையனாய் நடப்பது எனக்கு மேன்மை. அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்திலே பெருசு அன்பு தானேங்க, வேற என்னது? அன்பு தாங்க. அந்த அன்புக்கு அவர் தானங்க இலக்கணமும் இலக்கியமும் அவர் தான். இலக்கணமும் அவர் தான், இலக்கியமும் அவர் தாங்க. ஏன்னா என்ன அவருக்கு ஒப்பு கொடுக்க கூடாதுங்க. நான் ஏன் அழிந்து போகிற அந்த உலகத்தை பின்பற்றணும் அவரை விட்டுட்டு? இங்க தேவனாய் கர்த்தருடைய அன்பு எலியாவை சூழ்ந்துட்டுன்னு நான் நம்புவேங்க. எப்படி அவன் சத்தம் கட்டாம போறான்? தேவனாய் கர்த்தருடைய அன்பின் அந்த பலன், the power of the love of our God covers him. தேவனுடைய அன்பின் வல்லமை அவனை மூடிக்கொள்கிறது. அவன் அப்படியே போய்விடுகிறான். குற்றம் சொன்ன அவனை அவன் அப்படியே வாயடக்க வச்சு இருதயத்தை அது சமாதானப்படுத்தி அப்படியே அனுப்பிவிட்டது கர்த்தருடைய அன்பின் அந்த ஒரு மூடுதல். மோசேயோட பேசின போது நான் நினைக்கிறேன் மோசே 6-7 தடவை அந்த அக்கினி தரிசனத்தில் அப்படி இப்படின்னு சொல்லுவார். கடைசியில் யாரே அனுப்புன்னு சொன்னார். இவன் ஒரு வார்த்தை பேசலைங்க, அப்படியே போயிட்டார். அப்போஸ்தலர் சபையில் ஒரு பராதி சொன்னாங்க. பராதி சொன்னபோது அந்த சீஷர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏ பராதி சொல்ல யாருங்கவா? யார் கேட்கல, கேட்கல, கேட்கவே இல்லை. என்ன செய்தாங்க? அப்போஸ்தலர்லாம் நம்மளாம் உட்காருவோம், நம்மளை சிந்திச்சு பார்ப்போம், நாம் நம்மை சிந்திப்போம். Let us consider ourselves, let us correct ourselves. நாம நம்ம சிந்திப்போம், நம்ம சரி பண்ணுவோம்.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய வசனங்கள் அழகானது, அது அலங்காரமானது, அது ஆசீர்வாதமானது, அது நம்மை வழிநடத்தவும் நிலைநிறுத்தவும் வல்லமை உள்ளது. அல்லேலூயா. எலியா அவனுடைய வாழ்க்கையிலே பெரிய தடுமாற்றத்தை கர்த்தர் மாற்றினார். எலியாவை போல அவர்களை வைராக்கியமாக இருந்தோம் தடுமாற்றத்துக்குள்ளே நீங்கள் யாராவது இருக்கீங்களா? பிரச்சனையே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்தாலும் குகைக்குள்ளே செடிக்கு பின்னாலே ஏதோ ஒரு காரியத்துக்கு பின்னாலே விழுந்து கிடந்தாலும் உன்னைத்தான் ஆண்டவர் அழைக்கிறார் என்று நான் இப்பொழுது சொல்லுகிறேன். எலியாவை போல ஏதோ ஒரு காரியத்துக்கு பின்னால நீ படுத்து உறங்கி ஒளிந்து கொண்டிருந்தாலும் அந்த உன்னைத்தான் கர்த்தர் அழைக்கிறார் என்று இன்று சொல்கிறேன். அவனை எடுத்து பயன்படுத்துவதும் அவனை எடுத்து பலப்படுத்துவதும் அது தேவனுக்கு மகிமையானது. உன்னிலே தேவன்மை வெளிப்படுத்த கர்த்தர் பிரியமா இருக்கிறார். கண்களை மூடுவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உலக வேலையை நேரம் உள்ளவர்கள் தான் செய்ய முடியும். உலக வேலையை நேரம் உள்ளவர்கள் தான் செய்ய முடியும். தேவனுடைய வேலையை இருதயம் உள்ளவர்கள் மட்டுமே செய்ய முடியும். இன்று காலை 6:10க்கு நான் டைரியில் எழுதி வச்சிருக்கேன். தேவனுடைய வேலையை இருதயம் உள்ளவர்கள் மட்டுமே செய்ய முடியும். அவர்களுக்கு நேரம் வேணும்னு கட்டாயம் இல்லை. இன்று ஒரு பாடலை இப்பொழுது பாட வாஞ்சிக்கிறேன். இது பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் முன்ன சொன்னது போல் எங்கள் ஆலயத்தில் பாடுற விசேஷ ஆலயத்தில் பாடுற பாடல். அது ஆராதனைக்கு பாடணும். பெரிய புத்தகத்தில் 555ன்னு நினைக்கிறேன். அதை மீண்டும் ஒரு தடவை பாடலாம் என்று என்னுடைய உள்ளத்திலே ஒரு ஆசைன்னு தான் சொல்லணும். அது உங்களுக்கு பயனாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ரெக்ஸி முன்னது பாடுமா. ஜீவ பாதையில் வீசும் பிரகாசத்தில் தீவிரம் நடப்பதே எனது ஆத்திரம். எனக்கு ஒரு ஆத்திரம் உண்டுங்க. உலகத்தை சொல்லுவாங்க, ஏ ஆத்திரப்படாத ஆத்திரப்படாத. இல்லை, எனக்கு ஒரு ஆத்திரம் உண்டு. ஜீவ பாதையில் வீசும் பிரகாசத்தில் ஒரு பிரகாசம் வீசுதில்லை. இன்னைக்கு செய்தியில் உங்களுக்கு ஏதாவது பிரகாசம் வீசிச்சா, வெளிச்சம் வீசிச்சா, அந்த பிரகாசத்தில் தீவிரமாய் நடப்பதே எனக்கு ஆத்திரம் ஆத்திரம். பாடுவோமா?
ஜீவ பாதையில் வீசும் பிரகாசத்தில் தீவிரம் நடப்பதே எனதாத்திரம்.
ஆமென்.
பாவ உலகத்துடன் நான் சேர்ந்திடேன். தேவாட்டு குட்டி பின்னே போக துணிந்தேன். நான் போகிறேன், நான் போகிறேன். இன்னல் எனும் குன்று கண்டு நான் அஞ்சிடேன். நிந்தைப்படும் சில தெய்வ மைந்தர்களுடன் நான் போகிறேன். இயேசுவே நான் போகிறேன். ஓட்டம் தொடங்கின
பேரதிகம் மீட்பருடன் போனார் மெத்த மெதுவாய். கூட்டம் புதிதென்று சிலர் கூடினார். நாட்கள் போனதால் பலர் வாட்டம் அடைந்தார். நான் போகிறேன், நான் போகிறேன், இன்னல் என்னும் குன்று கண்டு நான் அஞ்சினேன்.
நிந்தைப்படும் சில தெய்வ மைந்தர்களுடன்
நான் போகிறேன், இயேசுவே நான் போகிறேன்.
நித்திய சந்தோஷங்களின் ராஜ்யம் நிச்சயம் சேரின் கஷ்ட பாதை நடப்பி. அட்சயன் அழைத்த சிறு மந்தையை சேர்ந்து இரட்சகருடன் போவோம் முற்று முடிய.
நான் போகிறேன்,
நான் போகிறேன், இன்னல் எனும் குன்று கண்டு நான் அஞ்சினேன். நிந்தைப்படும் சில தேவ மைந்தர்களுடன் நான் போகிறேன். இயேசுவே நான் போகிறேன், நான் போகிறேன், இயேசுவே நான் போகிறேன்.